ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, சனி எப்படி இருக்க வேண்டும்? மீண்டும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு தர்மகர்மாதிபதி யோகம். நிறைய ரிஷப லக்னக்காரருக்கு இந்த 9 10 தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கும். ஆனா பார்த்தா 9ஆம் அதிபதி சனி ஆட்சி பெற்றிருப்பார் 9ல, இல்ல 10ல ஆட்சி பெற்றிருப்பார், 6ல உச்சம் பெற்றிருப்பார். ஜாதகர் படாத பாடுபடுவார், வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காது. எதுவுமே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அவதிக்குள்ளார. ஏன் காரணம்? சனி தனித்து இருக்கக்கூடாது, அது தனித்து வலுப்பெறக்கூடாது. இந்த சனியோட ஆதிபத்திய ரீதியில சுக்கிரன் புதன் இருந்தாருன்னா கூடுதல் யோகம், சுக்கிரன் புதன் இருந்தாருன்னா பெரும் யோகம். அல்லது சனியோடு எந்த கிரகம் இணைஞ்சாலுமே யோகம், அது அவயோகி குரு இணைஞ்சா கூட யோகம் தான். ஆனா சனி தனித்து மட்டும் வலுக்க கூடாது. ரிஷப லக்னக்காரருக்கு லக்ன யோகாதிபதி, ஒரே யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி அமைவுகளை பெறக்கூடியவரா வரவர் தான் இந்த ரிஷப லக்ன சனி. ஆனா இந்த சனி 9லயோ 10லயோ ஆட்சி பெற்று இல்ல உச்சம் பெற்று வந்தா வாழ்க்கையில், அவர் வாழ்க்கையில் எதுவுமே சரியான வயதுல கிடைக்காது. தந்தையிடம் எது இருந்தாலும் ஜாதகருக்கு எதுவுமே தரமாட்டார், வாழ்க்கையை துன்பப்படுத்துவார். அப்ப ரிஷப லக்னக்காரருக்குமே இந்த சுக்கிரன் புதன் தொடர்பை பெற்ற சனிதான் அதீத அதிர்ஷ்டம். அடுத்த கிரகங்கள் தொடர்பு தான் அடுத்தடுத்து குறைந்த அதிர்ஷ்டம். ஆனா தனித்து வலுக்கவே கூடாது அப்படின்றத உறுதிப்படுத்துறோம். அப்ப ரிஷப லக்னத்திற்கு சுக்கிர புதன் தொடர்பு தான் யோகம்.